வணக்கங்க. நான் வந்து இருபத்தி நாலாம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. இருபத்தி நாலாம் தேதி மே ஃப்ரைடே நாலரை மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. கார்த்தால மேலேயும் கீழேயும் மார்க்கெட் போயிட்டு இருந்தது. ப்ளஸில் ஓப்பன் ஆச்சு, அப்புறம் கீழே மைனஸுக்கு போச்சு. இப்போ உங்கள்கிட்ட பேசுகிற சமயத்தை நிஃப்டி நாற்பது பாயிண்ட் அப்பு, பேங்க் நிஃப்டி ஐம்பது பாயிண்ட் டவுனு, கோல்டு வந்து நாற்பது ரூபா குறைஞ்சிருக்கு, சிக்ஸ் தௌசண்ட் எயிட் சிக்ஸ்டி இருக்குது. சில இடத்துல சிக்ஸ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடும் இருக்குது. பெரிய மாற்றம் இல்லை. நாஸ்டாக் வந்து ரெக்கார்டு ஹை, எஸ்என்பி இன்னும் ஹையராக டிக்காக இருக்குது. இன்றைக்கி என்விடியாவோட ரிசல்ட்ஸ் வரும். நாஸ்டாக்கோட க்ளோசிங் வந்து sixteen thousand seven ninety four, நூற்றி எட்டு பாயிண்ட் ஏறி இருக்குது. எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடும் மேலே ஏறி இருக்குது. என்விடியா வந்து கொஞ்சம் ஹையராக க்ளோஸ் ஆனதுனால எல்லாமே தூக்கி இருக்குது. ஸோ என்விடியாவோட ஸ்டாக் ரிசல்ட்டுக்கு முன்னாடி ரெண்டரை பர்சன்ட் மேலே ஏறி இருக்குது. ஸ்டாக் வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா எஸ்என்பியோட forward P by E ratio, அதாவது எக்ஸ்பெக்டட் ரேஷியோ வந்து டுவெண்ட்டி பாயிண்ட் எயிட்டாக இருக்குது. அவங்களோட ஹிஸ்டாரிக் ரேஷியோ வந்து ஃபிஃப்டீன் பாயிண்ட் நைன் இருக்குது. மைக்ரோசாஃப்ட் விண்டோஸில் வந்து ஏஐ காம்ப் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து பர்சனல் கம்ப்யூட்டருக்கும் மேக்குக்கும் இருக்கிற ரைவல்ரி திரும்பி ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. பட் இது வந்து விண்டோஸ் வர்சஸ் மேக் டைனமிக்கில் விண்டோஸ் ஏஐ இன்கார்பரேட் பண்ணுறச்ச டெஃபினட்டாக இது வந்து ஒரு பெரிய விஷயமாக மாறும். ஆப்பிள் வந்து ஏஐயில் வந்து ரொம்ப பெருசாக இன்வெஸ்ட் பண்ணல, அதனால் மேக்புக் ஏரோட எங்கள் பெர்ஃபார்மன்ஸ் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சத்யா நடேலா ப்ளூம்பர்க்குக்கு ஒரு இன்டர்வியூவில் இதெல்லாம் சொல்கிறாரு. That is ordinary பிசிக்கும் மேக்குக்கும் காம்படிஷன் வரும். ஆப்பிள் வந்து இன்னும் பெருசாக ஏஐயில் இன்வெஸ்ட் பண்ணல, அதனால் எங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ்னு சொல்கிறாங்க. அதனால் ஏஐ வந்து ஐஃபோன்ஸ், ஐபேட்ஸ், ஐமேக்ஸ் எல்லாத்துலேயுமே வர வரைக்கும் எங்களுக்கு அட்வான்டேஜ் வருங்கிறாரு. கூகுள் வந்து மைக்ரோசாஃப்டோட பப்ளிக் சைபர் ஃபெயிலியரை ஹைலைட் பண்ணி கஸ்டமர்ஸ் அவங்கள்ட்டேருந்து தூக்குறாங்களே. இது வந்து ஒரு சைபர் செக்யூரிட்டி நிறைய இடத்துல ஃபெயில் ஆகிருக்கு. அதனால் கவர்மெண்ட் அண்ட் கார்ப்பரேட் கஸ்டமர்ஸை எம்எஸ் ஆஃபீஸ்லேருந்து கூகுள் ஒர்க் ஸ்பேஸுக்கு மாற்றுறதுக்கு வேலை பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு நிறைய இன்சென்டிவ் தராங்க. கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் ஐநூறு ஆர் மோர் யூசர்ஸை கூகுள் ஒர்க் ஸ்பேஸுக்கு என்டர்டெயின் பண்ணுறதுக்கு மூணு வருஷத்துக்கு சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்தா ஒரு வருஷம் சப்ஸ்கிரிப்ஷன் ஃப்ரீ அண்ட் மீதி பீரியடில் சப்ஸ்டான்ஷியல் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. பேசிக்லி வந்து எம்எஸ் ஆஃபீஸை அண்டர் கட் பண்ண கூகுள் ஒர்க் ஸ்பேஸ் பண்ணுறாங்க. U S cyber security review board என்ன பண்ணுறாங்கன்னா, மைக்ரோசாஃப்ட் வந்து சைனா லிங்க்ட் ஹேக்கர்ஸை ப்ரொடெக்ட் பண்ணல, சைனாலேருந்து ஹேக்கர்ஸ் வந்து மைக்ரோசாஃப்ட் சிஸ்டம்ஸை ஈஸியாக பிரேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்டை கூகுள் ஒர்க் ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க. கூகுள் வந்து ஹிஸ்டாரிக்கலாக வந்து மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் யூசர்ஸை மாற்ற முடியாமல் தவிக்கிறாங்க. கூகுளுக்கும் செக்யூரிட்டி இன்சிடென்ட் டூ தௌசண்ட் நைனுக்கு அப்புறம் ஒரு பெரிய ஓவர்ஹால் பண்ணிட்டாங்க. ஸோ கூகுள் வந்து மைக்ரோசாஃப்ட் அட்டாக் பண்ணுறாங்க, மைக்ரோசாஃப்ட் ஆப்பிள் அட்டாக் பண்ணுறாங்க. இன்றைக்கி என்விடியா ரிசல்ட்ஸ் வருது. மார்க்கெட் முதல் மேல் பூனை மாதிரி நிற்குது. அதே சமயத்தில் எல்லா கமாடிட்டிஸையும் ஹையாக இருக்குது. தங்கம், சில்வர், காப்பர் எல்லாமே எகிரி இருக்குது. ஸோ இன்றைக்கி ஆக்சுவலி கார்த்தால ஏஷியன் மார்க்கெட்ஸ்லாம் கம்மியாக இருந்தது, ஜாப்பனீஸ் மார்க்கெட் மட்டும் மேலே இருந்தது. கியூ ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் இந்த இந்த வருஷம் ரிசல்ட்டில் தங்கமயிலோட ரிசல்ட்ஸ் வந்து சேல்ஸு கொஞ்சம் ஏறி இருக்குது. ஆனால் ப்ராஃபிட்ஸ் மூணு கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. முப்பத்தோரு கோடியிலேருந்து இருபத்தெட்டு கோடி ரூபா ஆயிருக்கு. ரெவென்யூ ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் இருபத்தேழு பர்சன்ட் ஏறி இருக்குது. ஸோ செவன் செவன்ட்டிலேருந்து நைன் எயிட்டி ஒன் க்ரோர்ஸ் ஆயிருக்கு. பேசிக்லி எபிட்டா வந்து earnings before interest depreciation and tax வந்து ஃபிஃப்டி நைன் க்ரோர்ஸ்லேருந்து ஃபிஃப்டி க்ரோர்ஸ் ஆகிடுச்சு. இது வந்து அவங்களோட ஆப்ரேட்டிங் காஸ்ட் ஏறி இருக்குது, மார்ஜின் குறைஞ்சிருக்கு. டிவிடெண்ட் வந்து ஆறுரூவா ஒரு ஷேருக்கு கொடுத்துருக்காங்க. அண்டு வந்து ஆல்ரெடி நாலு ரூபா டிவிடெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ டோட்டலாக ஒரு ஷேருக்கு பத்து ரூபா கிடைக்கிறது. இந்த ஷேர் ரெண்டு மூணு வருஷமாக பயங்கரமாக கெயின் ஆகிருக்கு. டோட்டலாக நூற்றி இருபத்தஞ்சி பர்சன்ட்டு இந்த ஷேர்ஸ் கெயின் ஆகிருக்கு ஒன் இயரில். ரெண்டு வருஷத்தில் இரநூத்தி எண்பத்தி ஆறு பர்சன்ட் கெயின் ஆகிருக்கு. இதை நம்ம ஃபுல்லாக டே ஒன்லேருந்து ரைட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம். இப்போவும் P by ratio twenty eight point four இருக்குது. கொஞ்சம் கீழே வந்தால் தங்கமயில டெஃபினட்டாக நம்ம கன்சிடர் பண்ணலாம். ராயல்ட்டி பே அவுட் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக நான் ஹைலைட் பண்ணிகிட்ருக்கிறேன். இதை வந்து நெட் ப்ராஃபிட்லேன்னு கொடுக்கறது இல்லை, ஆஸ் அ பர்சன்டேஜ் ஆஃப் சேல்ஸாக கொடுக்குறாங்க. இதை நீங்கள் பார்க்கணும், இதை ரிவ்யூ பண்ணணும்னு. நெஸ்லே வந்து ஒரு ஷேர் ஹோல்டர் ரிவோல்ட் பண்ணப்புறம் தான் இது பப்ளிக்காக பேசியிருக்கு. ரைட்டில் ஒரு ஸ்க்ரீன் வரும், அந்த ஸ்க்ரீனில் பாருங்கள் எப்படி எல்லா எல்லாரும் பேமெண்ட் கொடுக்குறாங்கன்னு. நெஸ்லே இந்தியா வந்து நாலரை பர்சன்ட் ஆஃப் சேல்ஸ் ரெவென்யூலேருந்து அஞ்சே கால் பர்சன்ட் ஆஃப் நெட் சேல்ஸை ஏற்ற பார்த்தாங்க. அதை வந்து ஒத்துக்க முடியாது. இந்தியாவில் நூறு பப்ளிக் கம்பெனிஸ் வந்து இது மாதிரி அவங்களோட ராயல்ட்டிக்கு கொடுக்குறாங்க. இதில் அஞ்சே company eighty percent of these payments பண்ணுறாங்க. இப்போ டாட்டாலாம் நூறு கோடி வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போ இரநூறு கோடி வாங்குறாங்க. ஆனால் இதில் வந்து எப்படின்னா Maruti, Hindustan Lever, Procter and Gamble, Colgate Palmolive இவங்கெல்லாம் சப்ஸ்டான்ஷியல் ராயல்ட்டி கொடுக்குறாங்க. ஆளுக்கு இரநூறு கோடி ரூபாய்க்கு மேலே கொடுக்குறாங்க. ப்ராக்டர் அண்ட் கேம்பிள் அவங்களோட டோட்டல் சேல்ஸில் five point three three percent கொடுக்குறாங்க. இது நெஸ்லேயோட ஜாஸ்தி. மாருதி சுசுக்கி அவங்களோட ப்ராஃபிட்டில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டாக கொடுத்துட்றாங்க. இதனால தான் நான் மாருதி வாங்காதீங்கன்னு பல தடவை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். மாருதி ஒரு வருஷத்துக்கு நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தொன்று புள்ளி ஏழு கோடி கொடுக்குறாங்க. அது fifty one percent of its net profit. இந்த கம்பெனியை யார் அவங்க கையில் மாற்றி விட்டாங்க ஜப்பான் கையிலன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். Maruti Suzuki A B royalty royalty payment is higher than dividend payment. இப்போ ஒரு இந்தியன் ஷேர் ஹோல்டருக்கு வெறும் டிவிடெண்ட் தான் கிடைக்கும். ஆனால் மாருதி சுசுக்கியும் ஏபிபிலையும் அவங்க பேரண்ட்டுக்கு டிவிடெண்ட் ஜாஸ்தியாக கொடுத்துட்டு டிவிடெண்ட்டையும் அவன் சாப்பிடுவான், டிவிடெண்ட்டையும் நீங்கள் சாப்பிடுவீங்க. இந்தியன் ஷேர் ஹோல்டருக்கு திருப்பதியில் கொடுக்கறது தான் கிடைக்கும். அதனால தான் இந்த ரெண்டு ஸ்டாக்கை நான் வாங்காதீங்கன்னு சொல்லிடுறேன். டிசிஎஸ் வந்து இரநூறு கோடி கொடுக்குறாங்க. ப்ராஃபிட்டுக்கு ரெண்டு பர்சன்ட் கூட கிடையாது இது. நீங்கள் டிசிஎஸ் எவ்வளோ வாங்குறாங்க, இவங்க எவ்வளோ வாங்குறாங்கங்கிறத வெரி கிளியராக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் வந்து ஸ்ட்ராங் யூனிட் எக்கனாமிக்ஸில் பில்ட் பண்ணுறோன்னு வைத்தியநாதன் சொல்லியிருக்காரு. நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் ஆறு பர்சன்ட் ஆயிடுச்சு. இதுக்கும் மற்றவங்களுக்கும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. Retail deposit forty percent grow ஆகிட்டு இருக்கு. Almost two lakh crores reach ஆகிடுச்சு, one point nine three lakh crores. இப்போ வந்து ஒரு யூனிவர்சல் பேங்கிங் மாடலை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. Gross and net N P A one point five percent and point five percent இருக்குது. ஆப்ரேட்டிங் காஸ்ட் have increased. ஏன்னா அவங்க வந்து சர்வீசஸை என்ஹான்ஸ் பண்ணிகிட்டே போகிறாங்க. Cost to income ratio extremely high, but அது போக போக குறைஞ்சிக்கிட்டே போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பேங்க்கோட லோன் புக்கு வந்து கண்டினியூஸாக எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு இருக்குது. பதிமூணு பர்சன்ட் க்ரோ ஆகிருக்கு. அன்செக்யூர்ட் லோன் வந்து only fifteen percent of their book. இந்த ஸ்டாக்கை கீழே கீழே விழ விழ கன்சிடர் பண்ணுங்கள். ஐடிஎஃப்சி வாங்கினீங்கன்னா ஐடிஎஃப்சி பேங்காக மாறும். அந்த ஆர்பிட்ராஜ் நாலரைலேருந்து அஞ்சு பர்சன்ட் இருக்குது. எம்என்எம் வந்து அவங்க சைஸை குறைக்கிறாங்க. ஆல்ரெடி லோன் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்குது. So they are going to have a leaner and meaner company. புது குரூப் எம்டி அண்ட் சிஇஓ இருக்குது. இது வரைக்கும் பதினஞ்சு பிஸ்னஸ்லேருந்து விற்று வெளில வந்துட்டாங்க. Yachts, helicopter, dairy, speciality steel, SsangYong, Bugo motor cycle இதெல்லாம் விற்றுட்டாங்க. அதனால் கம்பெனி இப்போ வந்து இதெல்லாம் குறைச்சிக்கிட்டே போகிறாங்க.
டெக் மஹிந்திராவை கான்சென்ட்ரேட் பண்ண போகிறாங்க. மஹேந்திரா ஃபைனான்ஸில் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. Logistics companies, holiday and real estate business எல்லாம் தான் கான்சென்ட்ரேட் பண்ண, அதாவது மஹேந்திரா resorts, Mahindra life spaces, Mahindra finance, logistics and main tech மஹேந்திராவை இவங்க கான்சென்ட்ரேட் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி வந்து மற்ற மார்க்கெட்ஸுக்கும் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதில் லோன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் பார்த்து கன்சிடர் பண்ணுங்கள். மார்க்கெட் கேப் மூணு லட்சம், விலை two thousand four seventy nine. இந்த வருஷத்தில் ஆல்மோஸ்ட் டபுள் ஆயிடுச்சு. P B ratio twenty seven point four, book value five thirty two, debt to equity one point six one, price to book four point six six. அதனால் இதை ரொம்ப கேர்ஃபுல்லாக பாருங்கள். டாடா மோட்டார்ஸும் பஜாஜ் ஃபைனான்ஸும் டைஅப் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி சவுத் இந்தியன் பேங்க்கும் ஃபெட்ரல் பேங்க்கும் டைஅப் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து இப்போ டாடா மோட்டார்ஸ் வந்து பஜாஜ் ஃபைனான்ஸோட டைஅப் பண்ணி அவங்களோட வெஹிக்கிள்ஸுக்கும் டீலர்ஸுக்கும் ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. சப்ளை செயின் ஃபைனான்ஸ், அதாவது பேசிக்லி டாடா மோட்டார்ஸ்லேருந்து கார் வாங்கிறதுக்கும் டீலர்ஸுக்கும் ஃபைனான்ஸ் பண்ணுவாங்க. இது வந்து பேசிக்லி என்னென்னா பேங்க்கெலாம் வந்து வித் கொலாட்ரல் தான் ஃபைனான்ஸ் பண்ணுவாங்க. இன் this case வந்து கொலாட்ரல் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் நாங்கள் டீலர்ஸுக்கு ஃபைனான்ஸ் பண்ண தயார்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஹார்லி டேவிட்சன் வந்து எக்ஸ் ஃபோர் ஃபார்ட்டின்னு ஒரு மாடலை ஹீரோவும் ஹார்லி இந்தியா கொண்டு வந்தாங்க. அது சக்ஸஸ்ஃபுல் ஆனதுனால இன்னும் மோர் யூஎஸ் மாடல்ஸை இந்தியாவில் கொண்டு வந்து இந்த என்ஃபீல்டுக்கு காம்படிஷன் கொடுக்க போகிறாங்க. நார்மலாக அது என்ஃபீல்டு மட்டும் இருந்ததில் பஜாஜ் ட்ரையம்ஃபு, ஹீரோ மோட்டார்ஸு, ஹார்லி டேவிட்சனும் கொண்டு வந்து என்ஃபீல்டுக்கு ப்ரெஷரை பயங்கரமாக ஏற்றுறாங்க. இதோட மேனுஃபேக்சரிங் ராஜஸ்தானில் நடந்துகிட்ருக்கு. இந்த ஹார்லி டேவிட்சன் விற்க ஆரம்பித்ததுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹீரோ மோட்டார்ஸ் ஷேர் ப்ரைஸோட விலை பயங்கரமாக ஏறி இருக்குது. ஆல்மோஸ்ட் நியர்லி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏறி இருக்குது. ஹீரோ மோட்டார்ஸ் இது வரைக்கும் பதினஞ்சாயிரம் unit of X four forty and Maverick model விற்றுருக்காங்க. Demand ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ப்ரொடக்ஷனை வந்து மாதம் பத்தாயிரம் யூனிட்டாக மார்ச்லேருந்து ஏற்றிருக்காங்க. முதல்ல ஆரம்பித்தும் போது இது ஆறாயிரம் யூனிட்டில் இருந்தது. ஹீரோ மோட்டார் கார்ப் வந்து அவங்களோட எலக்ட்ரிக் மாடல்ஸையும் இன்க்ரீஸ் பண்ண போகிறதா பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ இதை கன்சிடர் பண்ண முடியாது. மார்க்கெட்டில் ஒரு டீப் கரெக்ஷன் வந்தால் டெஃபினட்டாக இதை கன்சிடர் பண்ணலாம். தங்கத்தை வாங்க மறக்காதீங்க. தங்கம் வந்து இங்கேருந்து ஒரு பதினஞ்சு பர்சன்ட் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. இந்த வீடியோவில் இவ்வளோதான் நியூஸு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும், அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.